திருப்பூர் மாநகராட்சியோட புதிய முயற்சியாக மலிவு விலை ஹோட்டலுங்க. அதாவது நோ ஃபுட் வேஸ்ட்டு திருப்பூர் மாநகராட்சியும் சேர்ந்து மதியம் வந்து தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம் 15 ரூபாய்க்குமே, முழு சாப்பாடு 30 ரூபாய்க்குமே, நைட்டு 4 இட்லி 3 சப்பாத்தி 15 ரூபாய்க்குமே மலிவான முறையில் மலிவான விலையில் தரமான உணவு கொடுக்குறோம். அதனால் எந்த சைடு எஃபெக்ட் இல்லாதனால மக்கள் லேபர் வந்து நிறைய விரும்பி வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க.
இந்த கடையில வெறும் பார்சல் மட்டும் தாங்க தராங்க. என்ன எதுவும் டீட்டெயிலாக சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க.
கைஸ், இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வரோம் பார்த்தீங்களா, நடராஜ் தேட்டருக்கு முன்னாடியே இருக்கிற பீப்புள்ஸ் கஃபேக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா, இப்போ நீங்கள் இங்கே ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாம், ரெகுலராக வாங்குறாங்க.
அண்ணா, இங்கே உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படி அதை மட்டும் சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் நல்லா சட்னி சாம்பார் நல்லா இருக்குது.
ஓகேண்ணா.
ரெண்டாவது 15 ரூபாய்க்கு 4 இட்லி.
ஓகேண்ணா.
அங்கே போய் வாங்கினுங்கன்னா சில கடையில் 10 ரூபா ஒரு இட்லி, சில கடையில் 30 ரூபா வாங்குறாங்க 4 இட்லிக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதனால கம்மியாக இருக்குதுன்னு இங்கே வந்து வாங்கிடுறேன்.
ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல டேஸ்ட்டாகவும் கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக சட்னி சாம்பார் எல்லாம் நல்லா இருக்குது.
ஓகே, ஓகேண்ணா.
இவங்க கம்மியான பிரைஸ்ல நல்ல குவாலிட்டியில டேஸ்டா ஃபுட் கொடுத்துட்டு இருக்காங்க. 4 இட்லி, சாம்பார், சட்னி இது எல்லாமே சேர்த்து வெறும் 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா இந்த ரூட்ல போயிருக்கேங்க. ஆனா எனக்கு இப்பதாங்க தெரிஞ்சது இந்த கடை. நைட்டுக்கு பாத்தீங்கன்னா இட்லி 4 15 ரூபாய்க்கும் சப்பாத்தி 2 15 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. இதே நீங்க மத்தியானம் போயிட்டீங்கன்னா வெரைட்டி ரைஸ் கொடுக்குறாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா 15-20 ரூபா தாங்க. காலையிலுமே இவங்க ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களாமாங்க. ஆனா அந்த அளவுக்கு போகாம ஃபுட்டு வேஸ்ட் ஆகிறதுனால காலையில மட்டும் கட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா காலையிலுமே இவங்க கொண்டு வருவாங்க. நான் இவங்க கிட்ட இட்லி பார்சல் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. உண்மையிலுமே இந்த காஸ்ட்டுக்கு இவங்க சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது போக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சட்னி கொடுக்குறாங்க. இட்லியோட அந்த சாம்பார் சட்னி வச்சு சாப்பிடும்போது உண்மையிலுமே சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி இங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது பாத்தீங்கன்னா திருப்பூர் மாநகராட்சி தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் தங்கி இருக்கும் ஆதரவற்ற நண்பர்களால் ஒருங்கிணைந்து நடத்தப்படும் மலிவு விலை உயர்தர சைவ உணவகம். சோ இதை நடத்திட்டு வரும் பீப்புள் கஃபேக்கும் திருப்பூர் மாநகராட்சிக்கும் நம்ம சார்பா ஒரு வாழ்த்தும் ஒரு நன்றியும் சொல்லிடலாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஓபன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சோ வீடியோ பார்க்குற எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம திருப்பூர் எக்ஸ்ப்ளோர் பேஜுக்கு ஒரு ஃபாலோ பட்டனை தட்டி விட்டுருங்க.